D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் congress மூத்த தலைவருமான manmohan singh தனது தொண்ணூத்தி இரண்டு வயதில் உடல்நலக்குறைவால் கடந்த வியாழக்கிழமையன்று காலமானார். உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சீக்கிய சமூகத்தைச் சேர்ந்த இந்தியாவின் முதல் பிரதமர் என்ற பெருமையை பெற்ற manmohan singh பொருளாதார நிபுணராக சிறந்து விளங்கியவர். நாட்டின் முக்கியமான பொருளாதார சீர்திருத்தங்கள் manmohan singh ஆட்சி காலத்தில் தான் மேற்கொள்ளப்பட்டன. சமீப காலமாக எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் பங்கேற்காமல் வீட்டில் ஓய்வெடுத்து வந்த manmohan singh மரணமடைந்தது நாட்டுக்கே பேரிழப்பாகும். இந்நிலையில் manmohan singh மரணத்திற்கு காரணம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை வெளியிட்ட மருத்துவ அறிக்கையில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவை ஆழ்ந்த சோகத்துடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அவர் வயோதிகம் காரணமாக ஏற்படும் உடல் உபாதைகளுக்கு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் manmohan singh திடீரென தனது சுயநினைவை இழந்தார். அப்போது அவருக்கு முதலுதவிகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து அவர் இரவு சுமார் எட்டு மணிக்கு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். எவ்வளவோ சிகிச்சை மேற்கொண்டும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. சுமார் பத்து மணிக்கு manmohan singh உயிரிழந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. manmohan singh மறைவால் நாடே துக்கத்தில் மூழ்கியுள்ளது. நாட்டின் பிரதமர் மோடி, congress எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் உட்பட பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்கள், சினிமா, விளையாட்டு பிரபலங்கள், பொருளாதார நிபுணர்கள் என பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முன்னாள் பிரதமர் manmohan singh மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக இந்தியாவில் ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இன்று நடைபெற இருந்த அனைத்து அரசு நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மன்மோகன் சிங்கின் இறுதி சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது. அவரது உடலுக்கு நாளை இறுதிச் சடங்கு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.